மதுரையில் கோலிக்குண்டு விளையாட்டுப் போட்டியில் அசத்திய பெண்கள். மதுரை மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தின் சார்பாக நடைபெற்ற பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளின் நிறைவு நாள் கோலிக்குண்டு விளையாட்டுப் போட்டியில் பெண்களும் முதியவர்களும் கல்லூரி மாணவர்களும் குழந்தைகளும் பங்கேற்று அசத்தினர். Tamilnadu அருங்காட்சியகத்துறையின் கீழ் இயங்கும் மதுரை மாவட்ட அருங்காட்சியகத்தின் சார்பாக கடந்த மே பதினோராம் தேதி தொடங்கி பல்வேறு வகையான பாரம்பரிய விளையாட்டுகளை போட்டிகள் நடத்தப்பட்டன. பல்லாங்குழி, தாயம், தட்டாங்கல், நொண்டி, கிட்டிப்புல் ஆகிய விளையாட்டுகள் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக கோலிக்குண்டு விளையாட்டுப் போட்டிகள் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கும் வகையில் வயது வாரியாக நடைபெற்றது. வில்லாபுரம் மீனாட்சி நகரைச் சேர்ந்த சுமதி என்பவர் குடும்பத் தலைவர்களுக்கான கோலிக்குண்டு விளையாட்டுப் போட்டியில் முதல் பரிசு வென்றார். அவர் கூறுகையில், இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு பிறகு இந்த விளையாட்டை நான் தற்போது விளையாடியுள்ளேன். சிறுவயதில் என் வயதை ஒத்த பையன்களோடு நான் விளையாடுவேன். இப்போது பிறக்கும் குழந்தைக்கு கூட மொபைலை கையில் கொடுத்துதான் உணவை ஊட்டுகிறார்கள். நொண்டி, கிட்டிப்புல், கோலிக்குண்டு உள்ளிட்ட விளையாட்டுகளை நமது குழந்தைகளுக்கு நான் சொல்லித்தர வேண்டும். அப்போதுதான் இந்த விளையாட்டுகளை அழிய விடாமல் காப்பாற்ற முடியும் என்றார்.
ராமகிருஷ்ணன், யானைமலை ஒத்தக்கடை. இந்த பாரம்பரிய விளையாட்டுகளில் பொதுமக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக காந்தி மியூசியம் சார்பில் அமைக்கப்பட்டிருந்தது. இதை நான் பத்திரிகை வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த விளையாட்டில் கலந்து கொண்டேன். இதில் மிக முக்கியமாக என்னென்னா, நோக்கம் வந்து மக்கள்கிட்ட போதை விழிப்புணர்ச்சி, மற்றபடி சோம்பேறித்தனம், செல் நிலையே முழுமையாக ஈடுபடுறது, இதெல்லாம் தவிர்த்துட்டு உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விளையாட்டுகளை, அதை குறிப்பாக பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து நம்ம காந்தி மிஷன் சார்பில் நடத்துனாங்க. இதனால இதில் பயனடைகிறன்னா உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்ல முறையில் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதில் வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் கலந்துக்கிறலாம். இதனால் நமக்கு என்ன நன்மைனா, நம்ம கிட்டத்தட்ட நான் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி விளையாண்ட விளையாட்டு இப்போ இன்னைக்கு அதை விளையாடி காட்ட முடியுமான்ற எனக்குள்ள ஒரு சந்தேகத்துடன் கூடிய ஆர்வம் இருந்துச்சு. அதை வந்து இவங்களோட சேர்ந்து கலந்துக்கிட்டு ஒரு விளையாடி காமிச்சு வெற்றியும் பெற முடிஞ்சது. அதற்காக ஒரு நன்றி நிறுவனத்தை சொல்லிடலாம். ஆக பொதுமக்கள் ஆரோக்கியத்துக்காக இது நடத்தப்படுது. இதில் கலந்துக்கிட்டால் நல்லா இருக்கு, நன்மை தான்.
என் பேர் ஆதித்யா. நான் தோப்பூர்லேருந்து வரேன். டென்த்து போகிறேன். இப்போ லீவ் முடிச்சுட்டு டென்த்து டென்த்து போகிறேன். இந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தோன்னே இன்றைக்கி வரணும்னு தோணுச்சு, வந்துட்டேன். இந்த விளாட்றனால நிறைய பேருக்கு நல்ல, யாரும் இங்கே வந்து விளாட மாட்றாங்க. இந்த மாதிரிலாம் யாரும் வெளியே வரவே மாட்றாங்க விளாட்றதுக்கு. செல்ஃபோன்லேயே விளாண்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி விளாட்ணுன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு சட்டம் போட்டால் நல்லாயிருக்கும்.
வணக்கம், என்னோட பேர் பிரியதர்ஷினி. நான் எலிஸ் நகர்லேருந்து வரேன். இன்னைக்கு வந்து காந்தி மியூசியத்தில் லாஸ்ட் டே. அந்த மியூசியத்தோட இன்டர்நேஷ்னல் மியூசியம் டேக்காக நடத்தின ஃபங்க்ஷனோட லாஸ்ட் டே இன்னைக்கு வந்து கோலி குண்டு விளையாண்டுட்டு இருந்தோம். அது வந்து நம்ம தமிழர்கள் பாரம்பரிய விளையாட்டுகளை இங்கே திரும்பவும் நம்மளுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி இங்கே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக நம்ம மருது பாண்டியன் சாருக்கு வந்து ரொம்பவே thanks பண்ணணும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்க வெளியில உள்ளேயே டிவி ஃபோனுன்னு இருந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாகி, பெரியவங்களும் வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாகி அவங்க மனநிலை ரொம்பயும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஒரு வாரமா அவங்க எல்லாரும் வெளியில வந்து ஒரு ஃபேமிலியா இந்த கேம் எல்லாருமே சேர்ந்து எங்கெங்கேயோ இருந்து வந்து எல்லாரும் ஒண்ணாகி அது சேர்ந்து விளையாண்டு ஜெயிக்கிறோம் தோக்குறோம், அந்த கேம் எப்படி, இது எல்லாத்தையும் வந்து இந்த குழந்தைங்களும் கத்துக்கிறாங்க, பெரியவங்களும் கத்துக்கிறாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. ரொம்ப நன்றி. இந்த சார் இதை கண்டக்ட் பண்ண மருது பாண்டியன் சாருக்கு ரொம்ப thanks.